இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் kalakkal cinema யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம். இல்லை இல்லை, அதான் கேட்குங்க கேட்குங்க கேட்குறோம். இப்போதான் அங்கே திருச்சியில் ஒரு ப- பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சுட்டு வந்திருக்கேன். சொன்னதே திருப்பி சொல்லிட்டு இல்லாமல் செயலில் இறங்குறது தான் இப்போ முக்கியம்னு தோணுது. எதிர்பார்த்ததை விட அதிக சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே இது தேசிய அளவில் இதை ஒரு எல் த்ரீ அளவு டிசாஸ்டராக இதை அணுக வேண்டும் என்பதுதான் மக்கள் நீதி மய்யத்தின் வேண்டுகோள். அஹ் வெவ்வேறு அஹ், வேண்டுகோள்கள் எங்களுக்கு இருக்கிறது. இப்போ மாண்புமிகு முதல்வர் பிரதமரை சந்திக்க இருப்பதாக கேள்விப்படுகிறோம். அங்கே வந்து முதல்ல இங்கே என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி அஹ், நிதி அங்கே கேட்பது சரியாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. பற்றாக்குறை பிற்பாடு வந்ததுன்னா நம்ம சரி கட்ட முடியாது. அதனால் இங்கே வந்து அப்ரைசல் பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குங்கிறத வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு இன்னும் அதிகாரிகள் செல்லாத பல அஹ், கிராமங்கள் இருக்கின்றன, அங்கே அவர்கள் செல்ல வேண்டும். இது வந்து தனியாக ஒரு கட்சியோ ரெண்டு கட்சியோ மூணு கட்சியோ சேர்ந்து செய்தால் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. ஒரு அரசு முயன்றால் செய்ய வேண்டிய கடினமான வேலை நமக்கு முன் இருக்கிறது. அதற்கு வேண்டிய உதவிகளை மக்கள் நீதி மய்யம் இந்த கட்சி வரையறைகளை எல்லாம் பார்க்காமல் மக்களுக்காக உதவி செய்ய யாருடனும் சேர்ந்து கைகோர்த்து உதவி செய்ய இங்கே வந்திருக்கிறோம். ஸோ நாங்கள் அந்த பொருட்களை எல்லாம் சரியாக விநியோகிக்கப்படுகிறதா என்பதை பார்க்க மேற்பார்வை செய்வோம் வந்து வந்திருக்கிறோம்.
சார், இது மதிப்பு எவ்வளோ சார்?
அதனால் இதோட இப்போதைக்கு இங்கே இப்போ இன்னைக்கு எங்கள் கூட வந்திருக்கிற ஒரு அறுபது எழுபது லாரிகளில் one point two crores one point two crores ஒரு கோடியே இருபது லட்சம் பெருமானம் உள்ள பொருட்கள்.
ஒரு கோடியே இருபது லட்சம்.
இல்ல, ஏற்கனவே இந்த ஆறு நாட்கள்ல அறுபது லட்சம் பெருமான பொருட்கள் வந்திருக்கின்றன. மேலும் வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மட்டுமா இது? எல்லா மாவட்டத்துக்கும் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மட்டுமா? எல்லா மாவட்டத்துக்கும்.
மூணு மாவட்டம்
எல்லா பாதிக்கப்பட்ட எல்லா மாவட்டத்துக்கும்.
எல்லா எல்லா
எல்லா மாவட்டம்
எல்லா இடங்களுக்கும்
இப்போ நீங்கள் முழுமையாக
பாதிக்கப்பட்ட எல்லா
பாதிக்கப்பட்ட.
இன்னைக்கு ஃபுல் டே ஆய்வு பண்ணுறீங்க, பார்க்குறீங்களா?
ஆமா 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 ஆமா
எந்தெந்த இடத்துக்கு?
இது சொல்லுவாங்க.
எல்லா இடமும் எல்லா இடமும் போகிறோம்.
உங்களுக்கு உங்களுக்கு ப- பட்டியலே கொடுக்குறோம் நாங்க எங்கெங்க போறோங்கிறத தெளிவாக எழுதி கொடுக்குற பட்டியல்
நாகை, திருவாரூர், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை நாலு மாவட்டத்திலையும் உள்ள பாதிக்கப்பட்ட இடங்களை பார்க்கணும்.
இன்னைக்கு எந்த பாயிண்ட் சார்?
எல்லாமே.
எல்லாம் உங்களுக்கு எழுதி கொடுத்துருவோம். எழுதி. நன்றி. நம்ம நல்லது பண்ணிருக்கோம். யாருங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்லது பண்ண போறேன்னு வந்திருக்கிறோம்.
ஜாக்கிரதையா ஓட்டிட்டு போங்க. ஏத்திட்டு ஏன்னா போறதே உதவி பண்ண போறது, நம்ம விபத்து பண்ணிட கூடாது. ஜாக்கிரதையா ஓட்டிட்டு போங்க. அது போறதே உதவி பண்ண போறது, உதவி பண்ற மாதிரி ஜாக்கிரதையா ஓட்டிட்டு போங்க. ஜாக்கிரதையா ஓட்டிட்டு போங்க. ஜாக்கிரதையா. ஆமா, கூட்டங்கள் வந்து மறிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு கூடன்னு கேட்டாங்கன்னா பின்னாடியும் வண்டி வந்துட்டு இருக்கு, பதட்டப்படாதீங்கன்னு சொல்லுங்க கொஞ்சம். ஏன்னா அவங்க அவங்க தேவைக்கு வண்டியை மறிச்சு எடுக்க பார்ப்பாங்க. அது கேம்ப்
கேம்புக்கு போறோம்னு சொல்லிட்டாலே விட்டுருவாங்க. கேம்புக்கு கேம்புக்கு போறோம்னு சொன்னாங்கன்னா விட்டுருவாங்க.
புரியுதுங்களா? விரட்டாதீங்க. வண்டியை குறுக்க மறிச்சாங்கன்னா கேம்புக்கு போறோம்னு சொல்லிடுங்க. விரட்டாதீங்க வண்டியை. வெறும் விபத்து கிபத்து ஆயிடக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கும். குறுக்க குறுக்க மறிச்சு ஏதாவது எடுத்தாங்கன்னா நிறைய வண்டி வருது, பதட்டப்படாதீங்க. நிறைய வந்துட்டு இருக்கு, அறுபது வண்டி வந்துட்டு இருக்கு. அதனால பதட்டப்படாதீங்க. கேம்புக்கு போகுது இந்த வண்டி, இவங்க வந்து தகராறு பண்ணாதீங்க உங்கள்கிட்ட. முக்கியமா ஏதோ விரட்டி எடுக்கிறேன்னு ஏதோ விபத்தாயிடக்கூடாது.